நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து பள்ளிகள் திறக்க இருக்கு. இது சமயம் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களுக்கு தற்காலிக அடிப்படையில் SMC மூலமாக ஆசிரியர்களை நியமித்துக் கொள்வது சம்பந்தமாக சிஇஓ அவர்கள் வந்து ஒரு சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து திருப்பத்தூர் சிஇஓ, முதன்மை கல்வி அலுவலர், திருப்பத்தூர் மாவட்டம் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. 29/5/2025. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்கும் அந்தந்த சிஇஓ வந்து வெளியிடுவாங்க, சரிங்களா? ஸோ இதே நடைமுறை தான் அனைத்து மாவட்ட நண்பர்களுக்கும், ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, சில நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ பெரும்பாலுமான பள்ளிகளில், அதாவது கடந்த ஆண்டுகளில் பணியாற்றிய SMC ஆசிரியர்கள் இந்த ஆண்டும் அப்படியே தொடர்வார்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம SMCயில் ஜாயின் பண்ணோன்னா அதுக்கான சில க்ரைட்டீரியா வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து இந்த தற்காலிக SMC ஆசிரியர்களை வந்து நியமித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிபந்தனைகளை மட்டும் பார்த்தலாம். நிரப்பத்தகுந்த காலி பணியிடங்கள் பள்ளி மேலாண்மை குழு SMC, அதாவது ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, ஓகேங்களா? ஸோ அது வந்து மூலமாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் செய்யணும். SMC மூலயமா தான் நியமனம் செய்யணும். அது யார் யாருன்னு பார்த்தோம்னா, மகப்பேறு விடுப்பில் சென்ற ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவர்களை வந்து பள்ளி மேலாண்மை குழு SMC மூலமாக தற்காலிக ஆசிரியர்களை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீண்ட நாட்கள், அதாவது 6 மாதமாக ஒரு டீச்சர் வந்து விடுப்பில் இருக்காங்கன்னா அந்த பணியிடத்துக்கு SMC மூலயமா நியமித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னை 6 பள்ளி கல்வி இயக்ககம் மூலம் மாற்றுப் பள்ளியில் சென்றுள்ள ஆசிரியர்கள், ஓகேங்களா? ஸோ ஒருவேளை மாற்றுப் பள்ளிக்கு போயிருக்காங்க டெப்டேஷனில் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து SMC மூலியமாக பணியாற்றலாம். இதுக்கு வந்து என்ன தகுதி கொடுத்துருக்காங்க, அதாவது இது வந்து மேல்நிலைப் பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளுக்கு உண்டானது, சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தில் பிஎட்டு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே போல் டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்கி நியமனம் மேற்கொள்ளப்பட வேண்டும், ஓகேங்களா? So BEd with TET pass பண்ணவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், ஓகேங்களா? ஸோ ஒரு வேளை டெட்டு இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் வேணும்னா பிஎட் வச்சு எடுக்கலாம். பட் ஆனால் டெட்டு முடித்தவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இதை ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ நீங்கள் எக்ஸாம் ஏதாவது ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டெட்டு முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முதுகலை ஆசிரியர் பணியிடத்திற்கு பாடம் சார்ந்த தகுதி வாய்ந்த முதுகலை பட்டம் பிஎட் தேர்ச்சி பெற்றவர்களை நியமிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த மேஜர் சப்ஜெக்ட் வந்து பிஜிக்கு வந்து போட்டுடலாம். இது வந்து ஒன்லி பிடி அண்ட் பிஜிக்கு தான் இந்த சர்க்குலரு, ஓகேங்களா? பள்ளி மேலாண்மை குழு SMCயின் தீர்மானத்தின் அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமாக, சரிங்களா? ஸோ முற்றிலும் தற்காலிகமாக ஆசிரியர் நியமனம் செய்யப்பட வேண்டும். இதில் எவ்வித புகாரும் இடமளிக்காத வண்ணம் பணி நியமனம் மேற்கொள்ளுமாறு தலைமை ஆசிரியர்கள் தெரிவிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும்போதே இந்த டெம்பரரி டீச்சர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. யாராவது teacher vacancy, teacher post join பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.